வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கோயம்புத்தூர் விமான நிலையம் பக்கத்துல வந்து காளப்பட்டி காளப்பட்டி பக்கத்துல ஒரு மண்டபத்துல தான் நம்ம இப்போ மேரேஜுக்கு வந்திருக்கோம். ஒரு திருமணத்துக்கு நான் வந்து திருக்குறள் புத்தகத்தை நான் வந்து அன்பளிப்பா நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் நினைவு பரிசா தமிழ் பற்றாளன் சேனல் மூலமா. இப்போ இங்க வந்து நான் அவர் கொடுக்கலான்னு ஒரு ஆசைப்பட்டிருந்தேன். அவர்கிட்ட கேட்டிருந்தேன், சரி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. திருக்குறள் கேட்டதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் தயங்கினாரு. மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு மறுபடியும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு எத்தனை திருக்குறள் சொல்றான்னு பார்க்கலாம். திருக்குறள் சொல்லுங்க.
தெரிஞ்ச திருக்குறள் சொல்றேன்.
சொல்லுங்க.
செல்வத்துள் செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாரும் துணை. இனிய உளவாக இன்னாத குரல் கனிருப்ப காய் கவர்ந்தற்றை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தமிழ் மேல வந்து அதிக பற்றுமும் அதிக ஈடுபாடும் இருக்குது. வரும் காலங்களில் வந்து நம்ம திருக்குறள் நினைக்காதனால வந்து உங்களை மாதிரி இருக்கிற தோழர்கள் வந்து அடிக்கடி நினைவுபடுத்துறதுனால இது ஒரு சாதகமாகவும் இப்போ ஒரு நிமிடத்துக்கு கேட்டதாலே எனக்கு மூணு பொருள் என்கிட்ட எங்கிட்ட சொல்ல முடியுது. இதுவே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா ஒரு ஆயிரம் கூட கூட என்னால் சொல்ல முடியுது. தமிழ் மேல ஒரு ஆசை இருக்குது. அதனால தமிழ் வந்து வாழ்க, தமிழ் வளர்க, தமிழர்லாம் இருக்கக்கூடிய நம்ம உங்களை மாதிரி இருக்கிற தோழர்கள் வந்து பெரும் உதவிக்கணும். நான் திராவிட தமிழ் கட்சி சார்பும் உங்களோட தமிழோட வளர்ச்சிக்காக பாடுபடுற உங்களுக்கும் என் கட்சி சார்பும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லி ஒரு ஆயிரம் திருக்குறள் சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு. அது உண்மையா ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. இது இன்னொரு குறள் சொன்னாரு, இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்ட்டு. அந்த ஒரு குறள் வந்து உண்மையா அட்டகாசமா சொல்லியிருந்தாரு. என்னோட தமிழ் பற்றாளன் சேனல் மூலியமா வந்து இவருக்கு ஒரு நினைவு பரிசா வந்து திருக்குறள் புத்தகத்தை வந்து அன்பளிப்பு தந்தேன். நீங்க சொல்றீங்களா? இல்ல, பொண்ணுகிட்ட கேட்டா அவங்க திருக்குறள் வந்து தயங்குறாங்க. சரி, இன்னொரு நாளைக்கு நம்ம அவங்கள சொல்ல வச்சிடலாம். ஓகே, நன்றி. மேரேஜுக்கு நாங்கள் வந்திருக்கும் போது கிட்டத்தட்ட பல்லடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்காரு. இப்போ அவருக்கு வந்து என்னோட தமிழ் பற்றாளன் சேனலோட மூலியமா அவருக்கு நினைவு பரிசா வந்து ஒரு திருக்குறள் புத்தகத்தை வந்து நான் அன்பளிப்பா கொடுக்கலான்னு ஒரு ஆசைப்பட்டேன். அவரும் சரின்ட்டாரு. அவருக்கு நான் ஒரு நினைவு பரிசா வந்து திருக்குறள் புத்தகத்தை வந்து கொடுக்குறேன். மேரேஜுக்கு வரும்போது யதார்த்தமா வந்து தோழர் வெண்மணி ஐயா அவர்கள் நான் சந்திச்சிருக்கேன். இது அவருக்கு வந்து ஒரு நினைவு பரிசு திருக்குறள் புத்தகத்தை வந்து நான் அவருக்கு அன்பளிப்பா நான் தரணும்னு நினைச்சிருக்கேன். அவரும் ஏற்றுக்கிட்டாரு. தினமும் ஒரு திருக்குறள்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் நான் போட்டுட்டு இருக்கேன். அது நான் இதை கிட்டத்தட்ட ஒரு ஜன் டிசம்பர் முடிஞ்சதுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. அதோட இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அவருக்கு வந்து ஒரு நினைவு பரிசு திருக்குறள் புத்தகத்தை வந்து நான் அன்பளிப்பேன்.
தமிழ் பற்றாளர் யுவன் நேயர்களுக்கு வணக்கம். திருக்குறளை பரப்பது என்பது ஏதோ ஒரு புத்தகத்தை பரிசு கொடுக்கிறது அல்ல. எல்லோருக்கும் எல்லாமாக ஒரு பொது மறையாக உருவாக்கப்பட்டது திருக்குறள். எல்லாவற்றுக்குமான பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், மதம், சாதி இந்த அடிப்படைகள் எல்லாம் கலந்து மனிதர்களை பார்க்காமல் பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் சமம் என்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தை இந்தியாவுக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள, ஒட்டுமொத்த உலகத்துக்கே கொடுக்கிற பொதுமறை தான் திருக்குறள். அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய குறளை தினம் ஒரு குறளாக சொல்லுகிற தம்பியூக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்
நன்றி.
நன்றி.